கண்களை பார்த்த மாதிரி உற்பத்தி பண்ணிட்டார். ஆனா கலியுகத்துல கைகளை கொண்டு சிருஷ்டிகளை செய்கின்றார்கள். அந்த விராட் புருஷன் யாருன்னா நீங்க தான். இந்த விஸ்வகர்ம பரபிரம்மத்தினுடைய வம்சாவளியில் வந்த நாம், இந்த விஸ்வகர்ம பரபிரம்மத்தினுடைய வழித்தோன்றலாகிய நாம், நமக்கு ஒரு அற்புதமான பெயர் இருக்கிறது. என்ன பேரு? ஆச்சாரி என்ற பெயர் இருக்கிறது. ஆகாரோ ஆகமப்ஜாசி சாகாரோ சாஸ்திரசோபிதக ரீகாரோ தேவதோற்பத்தி ஆச்சாரியந்து திரியட்சரக. ஆகமங்களை பற்றிய அறிவும் சாஸ்திரங்களை பற்றிய தேர்ச்சியும் தேவதைகளை சிருஷ்டி செய்யக்கூடிய தகுதியும் உடையவன் எவனா அவன் தான் விஸ்வகர்மா. பேரால மட்டும் விஸ்வகர்மான்னு வச்சுட்டா போதாது. அப்படிப்பட்ட விஸ்வகர்மாவுடைய குலத்தோன்றலாகிய நாம் நம்மை உணர வேண்டும். அகம் பிரம்மம் அஸ்மி என்று வேதம் சொல்லுகிறது. தத்வமசி என்று வேதம் சொல்லுகிறது. அயம்மே அஸ்து பகவான் அயம்மே பகவத்தரக அயமே விஸ்வவேதம் என்று இன்னொரு வேதம் சொல்லுகிறது. அப்போ நம்ம உள்ள கடந்து பார்க்கணும். உள்கடை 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 கடவுள். இந்த கடவுள்ன்றது ஆங்கிலத்தில் என்ன பேரு? காட். காடுக்கு என்ன ஸ்பெல்லிங்?
GOD.
இல்ல, GODU அப்படின்னு தான் காடு அப்படின்னு பிற்காலத்துல சுருக்கி காட் ஆகிட்டான். இந்த GODUனா என்ன அர்த்தம்? The creator of the universe அர்த்தம். பிரபஞ்சத்தை சிருஷ்டி செய்யக்கூடியவன் அப்படின்னு அர்த்தம். இந்த பிரபஞ்சத்தை சிருஷ்டி செய்தவன் யாரு? விஸ்வகர்மா தான். அதான் வேதத்தில் சொல்லுது, அத்தியசம்போத பிரதிஜை ரசாஸ்ய விஸ்வகர்மணக தத்வட்டா வித தத்ரூபமே. மனு வானவானாபதிபதி, மனு விஸ்வகர்மா தேவர்களுக்கெல்லாம் தலைவர். மயூர் ராட்சசானாபதிபதி, இலங்கையில் உள்ள 100 அரசர்கள் இருந்தார்கள் என்று சொன்னால் அதுல 98 பேர் விஸ்வகர்மாக்கள். ராவணன் விஸ்வகர்மா, சூரபத்மன் விஸ்வகர்மா, இந்திரஜித்து பானுகோபன் விஸ்வகர்மா, யமன் விஸ்வகர்மா, சனீஸ்வரன் விஸ்வகர்மா. சனி திசை வந்தா விஸ்வகர்மா அவ்வளவு பாதிப்பு இருக்காது. ஏன்னா நம்முடைய பேரன் யாருடைய பேரு? விஸ்வகர்மாவுடைய பேரன் சனீஸ்வரன். அப்போ மயோ ராட்சசானாபதிபதி அதிபதி விஸ்வஜ விலோச்சனானாம் அதிபதி என்று வேதங்கள் சொல்லுகிறது.